திருடாதே பாப்பா.
ஒரு பிச்சைக்கார நாய் உண்டு. நாயமா ஈஸ்டர்ன் பக்கமாக கிட்டே இருப்பான். ஸ்ரீ ஜெயவர்தனபுர யூனிவர்சிட்டியில படிக்கிறான். ஃபேன் கேட்டான், அதெல்லாம் உண்மை. நான் ஃபேன் தாரேன்னு சொன்னேன், எல்லாம் உண்மை. ஆனா இவன் பிச்சைக்காரன் உண்டு, பெரிய பிச்சைக்காரன். ஃபேனை கேட்டு ஃபேனையும் கொடுக்கணும். இவருக்கு ஒரு ஃபோட்டோ தரையில, வீடியோ தரையில தாரேன்னு சொல்லிட்டு கொடுக்கல. எனக்கு எவன் ஃபேன் தந்தாலும் நான் வீடியோ போடுவேனே. இவனெல்லாம் தடுமாறினதுக்கெல்லாம் ஒன்றும் ஒன்று நடக்க போறது இல்லை. இவெல்லாம் பைத்தியக்காரன். என்ன இவனே பிச்சை. எனக்கிட்ட ஆசிப் அஸ்லாம் கிட்ட கேட்குறேன் பிச்சை. அதுல வேற அவரோட ஆடம்பரம். ஆசிப் அஸ்லாம் இவரோட ஃபேனை களவு எடுத்துட்டாராம். ஓ, இவரோட உம்மா வந்து கடைசியா எங்களோட வீட்டுக்கு தான் எங்களோட வாப்பாவோட வந்துட்டு போனாங்க. அந்த டைம்ல இவரோட உம்மா என்னைய எங்களோட உம்மா வாப்பாவோட இருந்து போன டைம் ஃபேனை கொடுத்துட்டு போனாங்க. நான் ஃபேனை வச்சுட்டேன். பிச்சை வேச புள்ள படிக்கிறதே யூனிவர்சிட்டியில படிச்சு கொண்டு அதுல வேற மத்தவன்ட்ட பிச்சை கேட்குறேன். கே பிச்சை எல்லாம் கேட்டு போதாததுக்கு அதுல வேற தெனாவெட்ட பார்க்கணும். ஆசிப் அஸ்லாம் இவரோட ஃபேனை களவு எடுத்துட்டாரா. ஓ, இவரோட வீட்டுக்கு போனார் ஆசிப் அஸ்லாம். பேட்டியோட தங்கச்சியோட இங்க போல வீட்டுல உள்ள ஃபேனை கழட்டிட்டு வந்துட்டாரு. பிச்சை வேச புள்ள இது. இது இப்ப ஒருத்தர் இதோண்டி இருக்குதுனா நான் யார்கிட்ட எடுத்து கொடுக்குறேன், கொடுப்பேன், எனக்கு விருப்பமா இருந்தா கொடுக்க மாட்டேன். அடே நீ கேக்குறதே பிச்சையேடா. எனக்கிட்ட வந்து அதுல வேற உனக்கு தெனா விட்டா எப்படி பிச்சை வேச புள்ள.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கை வாழ் உறவுகளே, அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் உரிய உறவுகளே, கொஞ்சம் தெளிவாகவும் நிதானமாகவும் சிந்திக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு ஃபேஸ்புக்கில் வீடியோ போகுது, லைக்கையும் ஷேரையும் போட்டுட்டு நல்லது செய்கிறான் என்று நம்பிட வேண்டாம். ஆத்திப் அஸ்லம் என்கவன் இந்த சமூகத்துக்கு ஒரு சாபக்கேடு. இந்த சமூகத்தை சீரழித்த சீரழித்தவனும் வந்தான். இந்த சமூகம் இன்றைக்கு இந்த சமூகத்துக்கு பொலிசி, கச்சேரி, நீதிமன்றம், அதே போல இனவாதிகள் உருவாகுவதற்கு எல்லாத்துக்கும் சூத்திரதாரியாக இருந்தவன் ஆத்திப் அஸ்லம். ஏனென்றால் பீகுந்திரத்தையும் போட்டெடுத்து போடுவது, பள்ளிவாசலுக்குள்ள கல்லு பறிக்கத்தையும் போட்டெடுத்து போடுவது என்ற போல நம்முடைய சமூகத்தை கொண்டே இனவாதிகளுக்கு தீன் போட்டு வளர்த்து இனவாதிகள்கிட்ட காட்டி கொடுத்தவன் வந்தான் ஆத்திப் அஸ்லம். இந்த சக்கிலியன் இருக்க அந்த இந்த சக்கிலியன் இவன் ஒரு பிச்சைக்காரன். இவனுக்கிட்ட நீங்க செல்லுங்க பாப்போம், இந்த தொழிலை விட்டு போட்டு வேற தொழிலை செய்யுங்கன்று, வேற தொழில் செய்ய மாட்டான். ஏனென்றால் அவனுக்கு கால் சொத்தி, கை சொத்தி, கண் தெரியாது, குருடன், செகுடன், இவன் எல்லாம் உனக்கு இவனுக்கு கால் கை இல்லை, அதில் வேற எந்த தொழிலும் செய்ய மாட்டான். இப்படி வசூல் பண்ணி கொள்ளை அடித்து பத்து பேர் போடுற காசில் அஞ்சு பேர்டைய கணக்கு காட்டி அஞ்சு பேர்டைய கொள்ளை அடித்து அவன் ஒரு வேலைக்கு பத்து பேரை.
ஒரு வேலைக்கு பத்து பேரை காசை போட வச்சு அதுல ஒருவனுக்கு எல்லாருக்கும் இதே நீங்க செஞ்ச வேலை நீங்க செஞ்ச வேலைன்னு காசுக்கு போட்டாவை அனுப்பி இப்படி ஒரு கொள்ளை அடிக்க ஒரு சக்கிலியன், கேவலம் கெட்டவன். இவன் சோத் சோறு வித்து பார்த்தான் மக்கள் புறக்கணிச்சு, தேங்காய் வித்து பார்த்தான் புறக்கணிச்சு, முட்டை வித்து பார்த்தான். இவனுக்கு ஒரு தொழிலையும் பறக்க தெரியாது. இவன் ஒரு கள்ளன், இவன் ஃப்ராடு. இவன் உடம்புல ஓடுற ரத்தம் எல்லாம் இவன் பொண்டாட்டிட புள்ளையில இவன் ஓடுற ரத்தம் எல்லாம் ஹராம். ஹராத்துக்கு மேல ஹராத்தை திண்டு மக்கள் நல்லது செய்ய கொடுக்க காசத்து ஹராத்தை திண்டு வளர்ற ஒரு ஹராங்குட்டி தான் இவன். இந்த ஹராங்குட்டி ஒரு ஒமர் ஒமர் என்ற ஒரு பொடியன், சின்ன பொடியன். அந்த பொடியன் அந்த பொடியனை இவன் பிச்சைக்காரன் சொல்றான். அவன் அம்மா கேசுறான், டேய் சக்கிலியா, நீ நீ தான்டா சக்கிலியன், நீ தான் பிச்சைக்காரன், ஒன்றம்மாக்கு தாண்டா ஏசோனு நீ, ஏனண்டா நீ ஒரு ஹராமில பிறந்த ஒரு பிச்சைக்காரன் நாய் கள்ள பக்கர் சக்கிலியா எருவ மாடு, நீ ஈஸ்டர்ன்காரன் என்று பேசுற. ஈஸ்டர்ன்காரன் என்னத்துக்குடா வந்த உனக்கிட்ட? ஈஸ்டர்ன்காரன் உனக்கு செருப்பால் அடிப்பான் சக்கிலியா. நீ ஈஸ்டர்ன்காரன் பேசினேன்டா அம்மா கிடக்க உன்னோட பாய வெட்டுவன் கெரி சக்கிலியா. நீ என்னடா ஈஸ்டர்ன்காரன் உனக்கு கேவலமா பேத்தடா? எங்கே கிடந்த ஈஸ்டன்காரன்? அந்த பொடியன் ஒரு ஈஸ்டர்ன் இல்லடா, அவன் ஒரு ஒரு குழம்பு பொடியன், சரியானே? டே கெரியா ஈஸ்டன்காரன்டா கேவலமாடா. இந்த நாய் சக்கிலியன் ஈஸ்டன்காரன்டா பிச்சை எடுத்து வாழ்ற நாய் விளைஞ்சா. கிழக்கு மாகாணத்துல எத்தனை பேர்கிட்ட பிச்சை எடுத்து பிச்சைக்காரன் நாயே ஈஸ்டர்ன் அப்படி இப்படி என்று கேவலமா பேசுறியாடா சக்கிலியா கெரியா பிச்சைக்காரன் நாயே. நீ பேசுறதுக்கு தகுதி இருக்காடா உனக்கு? டேய் உனக்கு பேசுறதுக்கு மக்களுக்கு பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்காடா? பிச்சை எடுத்து அவன்கிட்ட அவன்கிட்ட புறக்கி தின்னி ஹராத்துல பிறந்த நீ, ஹராத்த திண்டு வளர்ற நீ, உனக்கு கதைக்கிறதுக்கு தகுதி இருக்காடா? உழைச்சி திங்க எங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு தைரியம் இருக்கின்றா? உன்னை போல உனக்கு இவ்வளவு திமிராடா? அவன்கிட்ட அவன்கிட்ட பிச்சை எடுத்து களவெடுத்து வாழ்ற ஹராங்குட்டி நீ, நீதாண்டா ஊர்வாத்தை தூண்டுற. இனவாத்தை தூண்டின நீதாண்டா, ஊர்வாத்தை தூண்டின நீதாண்டா, இந்த நாட்டுக்குள்ள முஸ்லிம்களுக்குள்ள பிரிவினத்தை கொண்டு வந்த நீதாண்டா, தமிழ் முஸ்லிம்களுக்குள்ள இருக்க உறவை பிரிச்சது நீதாண்டா. கெரியா சக்கிலியா விளைஞ்சடா சக்கிலியா, பிச்சை எடுத்து வாழ்ற சக்கிலியா நீ எங்கட முஸ்லிம்களுக்கு அதே போல ஈஸ்டர்ன் அப்படி இப்படின்னு பேசினேன்டா உனக்கு செருப்பால் அடிப்பானல். அதே போல இந்த கிழக்கு மாகாணத்தில் இருக்க அன்பான உறவுகளே, இவன் கிழக்கு மாகாணத்தில் இருக்கவனை கேவலமா பேசிருக்கான். இந்த நாய்க்கு ஒரு உதவிக்கு ஒரு ரூபா காசு போட்டுறாங்க. உதவி செய்ய விரும்புறீங்களா நேரடியா கொடுங்க பள்ளிவாசலுக்கு, இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எத்தனை இதுகள் இருக்கு கொடுங்க, இவன்கிட்ட கொடுத்துறாங்க. இவன்கிட்ட நீங்க நன்மை கிடைக்கும் என்று கொடுத்தீர்கள் என்றால் பாவத்தை தான் பாவம் தான் கிடைக்கும். இவன் உங்களோட காசை கொண்டு போய் கஞ்சாவும் இந்த அவினும் இந்த இதுகளும் கடத்தி கடத்தி பிசினஸ் பண்ற ஒரு குடுக்காரன். இவன் போலீஸ்காரனுக்கு அவனுக்கு இவனுக்கு எல்லாம் சாப்பாட்டை கொடுத்து கைக்குள்ள போடுற என்னடா அவன் குடு அது இது பிசினஸ் பண்ற ஒரு கள்ள பக்கர். இவன் ஒரு சக்கிலியன் விளைஞன். இந்த சக்கிலியனுக்கு வேற தொழிலை தேர்ந்தெடுக்க சொல்லுங்க ஆபம், ஒரு தொழிலும் இல்லை. இவனுக்கு காசு கொடுக்கவர்கள் எப்படி என்றால் அந்தந்த பிசினஸ் பண்றவர்கள் நல்லவனாகிறதுக்காண்டி பேஸ்புக்ல அவன் அவனோட பேரை சொல்லி பேசுறதுக்காண்டி தான் அவனுக்கு காசு கொடுக்க. வேற அஹ், நல்லவனுக்கு கொடுக்க மாட்டான், ஈமான்தாரிகள் கொடுக்க மாட்டான், நல்ல உலமாக்கள் கொடுக்க மாட்டான் அவனுக்கு காசு. இவனை போல கள்ளன்கள் தான் அவனுக்கு காசு கொடுக்க. இவன் ஒரு சக்கிலியன், இவன் ஒரு கள்ளன், ஃப்ராடு. அந்த மத்ரஸாவில் இருக்க அந்த ப- நிர்வாகத்தில் இருக்க தலைவன் எல்லாம் பச்சை கள்ளன். இவனை போல ஒரு கள்ளன் தான். சக்கிலிய கெரிவல்லா டே கெரியா, நீ ஈஸ்டர்ன்காரன் நீ பேசினீடா உன் செருப்பால் அடிப்பேன், பிச்சைக்காரன் நாயே.
அதுக்கும் ரெடியா தான் இருக்கிறேன் தெரியுமா? கட்டாயமா சொல்றேன். நீங்கள் இந்த செயல் செஞ்சையில தாண்டா ஜாஹ்ரான் என்ற ஒருத்தனை உருவாக்கினீங்க, தீவிரவாதியா மாத்தினீங்க. மூ ஆறு பேர் சேர்ந்து இருநூத்தி ஐம்பது பேரோட உயிர் எடுத்தான். அவன் உயிர் எடுக்கிறதுக்கும் அவன் தீவிரவாதியா மாறுறதுக்கும் முதல் காரணம் இந்த முஸ்லீம் சமுதாயம். இன்றைக்கு நல்ல என்ன வச்சுக்கோ, நான் இந்த மனசால சொல்றேன், வேண்டிய ஒரு போலீஸ்ல போயிட்டு கொடு, வேண்டிய சிஐடியில போயிட்டு கொடு. සිංහලෙන් කියන්නම්, සහරාන් කියන එක්කෙනා මේ රටේ ත්‍රස්තවාදියක් වෙන්න පළවෙනි කාරණේ මේ මුස්ලිම් තමයි. இத சொல்றேன்டா இன்றைக்கு. இவ்வளவு செஞ்ச.